ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் sathalapalli என்ற இடத்துல வந்து நாளைக்கு erudhukattu நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தெட்டு ரெண்டு இருபது இருபத்தி நாலு அந்த தேர்தல் நடக்க போகுது.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், மந்தை பார்க்கலாம். நாளைக்கு நடக்க போகிற erudhukattu வந்து நம்ம யூடியூப் சேனல் லைவ் எடுக்க போகிறோம். அந்த Live link வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து மாடு லைனாக கொண்டு கொண்டு வரதுக்காக கட்டப்பட்ட இடம் தான் இது. இப்போ இங்கேருந்து அடிமந்தை போவோம். இப்போ நம்ம அடிமந்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அடிமந்தை. மந்தோட வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ஒர்க்கிங் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து நேம் பிளேட் மட்டும் கட்டினா போதும். இப்போ நம்ம வந்து அடிமந்தையிலேருந்து கொணமந்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஒரு எட்டு அடி வழி விட்டுருக்காங்க. நாளைக்கு வந்து ஒரு நூற்றம்பது அட்டை வரைக்கும் புக் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நூற்றம்பது அட்டை புக் ஆச்சுன்னா ரெண்டு ரவுண்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. பேட்ச் வைஸ் இல்லாத இரநூறு அட்டை புக் ஆச்சுன்னா பேட்ச் வைஸ் சிங்கிள் ரவுண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கொணமந்தை நோக்கி வந்துட்டோம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே கொணமந்தை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.